Hi friends, welcome back to Birundha Creative Topics. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய பொருளை நம்ம வீட்டுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லானதாக மாற்றிக்கலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய ஐடியா வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து மூணு பிளாஸ்டிக் கப்பு வந்து எடுத்திருக்கேன். இந்த மூணு பிளாஸ்டிக் கப்புலேயே ரெண்டு கப்பில் மட்டும் இந்த நடுவில் இருக்கிறத மட்டும் கட் பண்ணி வந்து எடுத்துக்கிறேன். இந்த நடுவில் இருக்கிறத கட் பண்ணதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இப்போது இந்த கப்பில் ஒன்றை வந்து இந்த மாதிரி கட் பண்ணாத இன்னொரு பாக்ஸ் மேலே ஃபெவிபாண்ட் வந்து அப்ளை பண்ணிவிட்டு மேலே வந்து ஸ்ட்ராங்காக வச்சு வந்து ஒட்டிக்கிறேன். இதுக்கு மேலேயும் நான் வந்து ஃபெவிபாண்ட் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நவுனு கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் நான் வந்து வச்சு வந்து ஒட்டிக்கிறேன். இப்போ பார்த்தோம் அப்படின்னா அழகான ஒரு பானை ஷேப்பில் நமக்கு வந்து கிடைக்கும். நம்ம ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணியிருக்கனால கொஞ்சம் நல்லா செட் ஆகட்டும். செட் ஆனதுக்கப்புறமா நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். இப்போ நான் பார்த்தேன் அப்படின்னா லேஸ் தான் வந்து நடுவில் வந்து ஒட்டிக்க போகிறேன். ஃபுல்லாக லேஸ் வந்து ஒட்டிட்டு அங்கங்கே சின்னதாக வந்து ஸ்டிக்கர் வந்து ஒட்டிக்கிறேன். இப்போ பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே அழகான ஒரு ஃப்ளவர் வாஷ் மாதிரி நமக்கு வந்து கிடச்சிருக்கு. இதை நான் வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் வாஷாக தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். அதாவது வீட்டோட என்ட்ரன்ஸில் நம்ம குட்டியாக ஒரு விநாயகர் வச்சுருந்தோம் அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி அழகாக ஒரு ஃப்ளவர் வாஷ் வந்து வைக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து கிச்சனில் வச்சு கூட யூஸ் பண்ணலாம். அதாவது கரண்டி வச்சுக்கலாம், ஸ்பூன் வச்சுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன கரண்டிங்க இருந்துச்சு அப்படின்னா வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்டாக நம்ம பார்க்கக்கூடிய டிப்பு வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஷாப்பிங் பேக்லாம் நம்மக்கிட்ட நிறைய வந்து இருக்கும். அப்படியே இந்த பையை போட்டு வச்சுருந்தாலும் கொஞ்ச நாள் கழித்து அது வந்து ஒரு மாதிரி மக்கி போய்ட்டு நம்ம தூக்கி தான் போடுவோம். இந்த மாதிரி இல்லாமல் இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த பையை ரெண்டாக வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஒரு கத்திரிக்கோல் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி வந்து கட் பண்ணி வந்து எடுத்துக்கிறேன். அதாவது லாஸ்ட்டு ஃபுல்லாக வரைக்கும் கட் பண்ணாமல் ஒரு முக்கால் சைஸ் அளவுக்கு மட்டும் வந்து கட் பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து கட் பண்ணதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இப்போது இது கூட எக்ஸ்ட்ராவாக நான் வந்து ஒரே ஒரு கட்டப்பை குச்சி வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் பெரிய ஸ்டிக் இருந்தாலும் வந்து எடுத்துக்கலாம். வேஸ்ட்டாக கட்டப்பை குச்சி ஏதாவது இருந்துச்சுன்னா அது நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ அதை வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. நல்லா டைட்டாக பிடிச்சி வந்து சுற்றிக்கோங்க. சுற்றுனதுக்கப்புறமா நம்ம அந்த பையில் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த பையோட அந்த கைப்பிடி அதை வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா சுற்றி இதையும் நல்லா டைட்டாக பிடிச்சி முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணும் அப்படின்னா அந்த நுனியில் கூட கட் பண்ணி விட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து கட் பண்ணலை. இது அப்படியே யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டஸ்ட் கிளீனராக வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். நல்லா லாங்கான ஸ்டிக்கில் கூட நம்ம வந்து இது நல்லா ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒட்டடை அடிக்கிறதுக்கு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நம்ம டிஷர்ட்டில் கூட வந்து பண்ணலாம். ஏன்னா டிஷர்ட்லாம் நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப டைம் எடுக்கும். இதுனா ஒரே ஒரு வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஒரு பையை வச்சு நம்ம இந்த மாதிரி டஸ்ட் கிளீனர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய ஐடியாவுக்கு நான் வந்து இந்த ட்ரெஸ்ஸில் எல்லாம் கொடுப்பாங்கல்ல ஸ்பாஞ்ச், அதுதான் நான் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாமல் இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி கம்மல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். இப்போது இது எல்லாத்துலேயும் இதை வந்துச்சு நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வச்சு நம்ம ஆர்கனைஸ் பண்ணும்போது நம்ம பொருள் ரொம்பவே வந்து சேஃபாக இருக்கும். ஒன்றோட ஒன்று மாட்டி நம்ம பிஞ்சு போகாது. நம்ம பாக்ஸ்குள்ளேயே போட்டுட்டோம் அப்படின்னா எடுத்துக்கிறப்ப ரொம்பவே டென்ஷனாக இருக்கும். ஒரு தோடு இருக்கும், இன்னொரு தோடு இருக்காது. இந்த மாதிரி அழகாக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்து ட்ரெஸ்ஸு வாங்கும்போது இந்த மாதிரி கவர்லாம் கிடைக்கும் இல்லையா, இந்த கவரையும் நம்ம தூக்கி போட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இந்த கவருக்குள்ளே தான் இந்த ஸ்பாஞ்சு சீட்டை நான் வந்து வைக்க போகிறேன். இந்த மாதிரி உள்ள அழகாக நம்ம வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பொருள் ரொம்பவே வந்து சேஃபாக இருக்கும். டஸ்ட் எதுவும் படியாது. நமக்கு தேவையான போது வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிளில் ஹேங் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கும் ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். ஸோ எந்த பொருளையும் வேஸ்ட் அப்படின்னு நம்ம தூக்கி போட வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு தேவையான பொடி அந்த பொருளை நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியும்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய ஐடியாவுக்கு நான் வந்து ஒரே ஒரு பிளாஸ்டிக் ஃபுட் கண்டெய்னர் வந்து எடுத்திருக்கேன். இந்த ஃபுட் கண்டெய்னரில் இந்த மூடி இருக்கு இல்லையா, அதில் சின்னதாக ரெக்டாங்கிள் ஷேப்பில் நான் வந்து வரைஞ்சிட்டு இதை நான் வந்து கட் பண்ணி வந்து எடுத்துக்கிறேன். ஈஸியாக வந்து கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணாலே நம்மளால் ஈஸியாக கட் பண்ண முடியும். அதுக்கப்புறமா இந்த பாக்ஸோட பின்புறத்தில் நான் வந்து டபுள் சைட் ஒட்ட டேப் வந்து ஒட்டிட்டு இதை வந்து பாத்ரூமில் ஆர்கனைஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இது எதுக்காக யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஷாம்புலாம் நம்ம வந்து வச்சுருந்தோம் அப்படின்னா இதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நான் கார்த்திகா சீயக்கா பேக்கெட் தான் வந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம வச்சு தொங்க விட்டுட்டோம் அப்படின்னா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய ஐடியாவுக்கு நான் வந்து நாலு ரிப்பன் வந்து எடுத்துக்கிறேன். அதாவது ரொம்பவே சுருண்டு போச்சு அப்படின்னா நம்ம வந்து தூக்கி தான் வந்து போடுவோம். இந்த மாதிரி ரிப்பனை தூக்கி போடணுங்கிற அவசியம் இல்லை. இது ஒரு சிம்பிளான ஒரு டிப்பு தான், பட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இந்த நாலு ரிப்பனையும் நான் ஒன்றோட ஒன்று ஜாயின் பண்ணி நல்லா கட்டி எடுத்துக்கிறேன். நல்லா நாலு ரிப்பனையும் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா நல்லா ஒரு கயிறு லென்த்தில் நமக்கு வந்து கிடைக்கும். இது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடி கயிறாக தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஆமாங்க, நான் வந்து இப்போ கொடி கயிறு தான் கட்டி விட்டுருக்கேன். என்னடா ரிப்பன்லலாம் கொடி கயிறு கட்டுறாளேன்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். சிறு துரும்பும் பல் குத்த உதவும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு இந்த ரிப்பன் கூட ஒரு கொடி கயிறாக வந்து யூஸ் ஆகுது.
நம்ம எவ்வளோ தான் கிளிப்பை வாங்கி வாங்கி வச்சுருந்தாலும் இந்த துணி காய போடுறப்ப பார்த்திங்கன்னா அதில் ஒரு கிளிப்பு கூட வந்து இருக்கிறதே கிடையாது. நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த வேஸ்ட்டாக பேனாவோட மூடி இருக்கு இல்லையா, அதெல்லாம் தூக்கி போடாமல் அதை கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். அதை நம்ம இந்த மாதிரி துணி காய போடுறதுக்கு கிளிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வேஸ்ட்டான ஹேர் பின்லாம் இருந்துச்சுன்னா அதை கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ஐடியாவுக்கு நான் வந்து ஒரே ஒரு வேஸ்ட்டான வாட்டர் பாட்டில் வந்து எடுத்திருக்கேன். இதை கீழே போட்டு அதோட வாய் வந்து கோணிட்டு போயிடுச்சு, அந்த மூடி உடஞ்சி போச்சு. இதை எப்படி தூக்கி போடாமல் ரீயூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது இந்த சைஸுக்கு மட்டும் இதை நான் வந்து கட் பண்ணி வந்து எடுத்துக்கிறேன். கத்தியை வச்சு கட் பண்ணாலே நம்மளால் ஈஸியாக வந்து கட் பண்ண முடியும். இப்போ நான் வந்து கட் பண்ணி வந்து எடுத்துகிட்டு சின்ன ஸ்டிக்கர் தான் வந்து ஒட்டியிருக்கேன். மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளிட்டர் ஷீட் வந்து ஒட்டியிருக்கேன். இதில் நீங்கள் ஸ்டிக்கர் ஒட்டாமல் கூட வந்து யூஸ் பண்ணலாம். அதுவும் பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்கும். இல்லை ஸ்டோன் வச்சு ஒட்டுறதா இருந்தாலும் ஒட்டிக்கலாம்.
இப்போ இது எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அழகான ஒரு பூங்கொத்து வச்சு ஒரு ஃப்ளவர் வாஷாக வந்து வச்சு நம்ம ஷோகேஸில் வச்சுட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லை அப்படின்னா இதை நம்ம வந்து கிச்சனில் வைக்கிற ஒரு ஆர்கனைசராக யூஸ் பண்ணலாம். அதாவது ஃபோக்கு ஸ்பூன் வச்சு யூஸ் பண்ணலாம். அதுவும் இல்லை அப்படின்னா இது ஒரு பென் ஸ்டாண்டாக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அழகாக இந்த மாதிரி வச்சு நம்ம ஸ்டடி டேபிளில் வந்து வச்சுட்டோம் அப்படின்னா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய ஐடியாவும் ஒரு கிச்சன் ஆர்கனைசர் தான். அதுக்கு நான் வந்து ஒரே ஒரு ஐஸ்கிரீம் பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இது கூட ஒரே ஒரு வாட்டர் பாட்டில் வந்து எடுத்திருக்கேன். இந்த வாட்டர் பாட்டிலோட இந்த கேப்பு மட்டும் நம்ம வந்து கட் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். அதாவது இந்த சைஸ் மட்டும் கட் பண்ணி வந்து எடுத்துட்டு இதை வச்சு இந்த மூடியில் இந்த மாதிரி வந்து ஒரு ரவுண்டை போட்டுக்கோங்க. ரவுண்டை போட்டதுக்கப்புறமா இதையும் நான் வந்து கட் பண்ணி வந்து எடுத்துக்கிறேன். அடுத்ததாக நம்ம வந்து கட் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி நல்லா ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டிக்கோங்க. ஒட்டினதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் செட் ஆகட்டும். செட் ஆனதுக்கப்புறம் நல்லா காஞ்சிடும். காஞ்சதுக்கப்புறமா இதை நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இது நல்லா வந்து செட் ஆகிடுச்சு. நல்லா எடுத்துக்கிட்டு வரவே இல்லை, நல்லா ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்கிச்சு. இப்போது இதில் நான் வந்து என்ன கொட்டி வைக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிறு தான் வந்து கொட்டி வைக்க போகிறேன். இந்த மாதிரி வந்து கொட்டி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஆர்கனைசர்லாம் ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. அதுக்காக நம்ம காசு போட்டு வேஸ்ட்டாக்க வேண்டியதில்லை. நம்மக்கிட்ட இருக்க பொருளை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மூடியை மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இப்போ நமக்கு பொருள் தேவைப்படுது அப்படின்னா அந்த மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு நமக்கு தேவையானது இந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆர்கனைசர் செஞ்சு வச்சுக்கலாம். சப்போஸ் நமக்கு வந்து இந்த எழுத்தெல்லாம் தெரியுது அப்படின்னா இதை நம்ம பெயிண்ட் பண்ணி கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு சிம்பிள் ஐடியாவுக்கு நான் வந்து இந்த மாதிரி வளையல் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதுதான் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போது இந்த மாதிரி வளையல்லாம் வாங்கிட்டு இந்த பாக்ஸ் என்ன பண்ணுவோம், நம்ம தூக்கி தான் போடுவோம். இதை எப்படி ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதில் நான் வந்து சின்னதாக டபுள் சைட் ஒட்ட டேப் வந்து ஒட்டிட்டு கிச்சனில் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப மொக்கையாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஒரே ஒரு ஸ்மைலி ஸ்டிக்கர் வந்து ஒட்டியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் கேஸ்கெட் தான் வந்து மாட்டி விட்டுருக்கேன். இந்த மாதிரி கிச்சனில் அழகாக ஒரு ஸ்மைலி ஸ்டிக்கரை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம இந்த கேஸ்கட்டை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கனால எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோவில் ஒன்றாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.